நொடி வர நான் போராடி பார்த்தேன் அது சரியா வரல என்னுடைய அன்பு மக்கள் உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள் சின்னத்தை இழந்தாலும் நம் எண்ணத்தை விட்டுவிடக் கூடாது மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு இதை விட சிறந்த ஒரு சின்னம் இல்லை என்பதை முடிவு விட்ட பிறகு இந்த சின்னத்திலேயே போட்டியிடுவது விவசாயி சின்னமும் நான் கேட்கல தேர்தல் ஆணையம் தந்துச்சு இதையும் நான் கேட்கல தேர்தல் ஆணையம் தந்தது எனக்கு அது சரியா இருக்கும்னு என்னை விட அது நல்லா முடிவெடுக்குதுன்னு நான் இந்த இது இல்லாம உலகத்திலே புரட்சியே கிடையாது இதுல பல பெரும் புரட்சியாளர்கள் மேதைகள் இதன் மூலமாகத்தான் தங்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை விதைத்து இந்த மண்ணிலே புரட்சியை உருவாக்கினார்கள் நாம் அறிந்து ஸ்டாலின் லெலின் பிடல் காஸ்டோ சேகுவேரா மாசை துங்கு எண்ணற்ற பெருமக்கள் இந்த நிலத்திலே புரட்சியாளர்கள் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா எல்லா பெருமேதைகளும் பெருந்தலைவர் காமராஜர் எங்களுடைய தாத்தா காமராஜர் எங்களுடைய தாத்தா முத்துராமலிங்கத்தவர் எல்லாரும் இந்த ஒளிவாங்கிற இந்த கருவியில முழக்கத்தை முன்வைத்துதான் இந்த நிலத்திலே அளப்பெரிய புரட்சியை முன்னெடுத்தார்கள் இங்க யாரும் எந்த கட்சிக்காரங்களும் தங்கள் சின்னத்துக்கு வாக்கு கேட்கலாம் ஆனா என் சின்னத்தை தவிர்த்துட்டு வாக்கு முடியாது அதனால இந்த சின்னத்திலே போட்டியிடுவதுன்னு என் சின்னத்தை பறித்த பெருமக்களுக்கு எடுத்துக்கொண்டு வைத்து விளையாட்டு காட்டுகிற பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புறேன் விவசாயி சின்னத்துக்கு ஓட்டு இல்லை சீமானுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் தான் ஓட்டு வாட்டு என்பதை நிறுவித்து என்னை ஆகப்பெரும் தலைவராக்குகிற முயற்சியில நீங்க இருக்கீங்க அதுக்கு ரொம்ப நன்றி அதனால ஒருபோதும் நாங்க பின்னடை போறது இல்லை எந்த சின்னம்னாலும் போட்டியிடுவது கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன் அது சரியா வரல அதனாலதான் இத இந்த சின்னத்திலேயே நினைக்கிறேன் அன்பு மக்கள் எங்களுக்கு எங்களை ஊற்றி கவனியங்கள் நாங்கள் உங்களுக்கானவர்கள் உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்